ஐயா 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 ஐயா.
பார்க்கலையா?
Beautiful lady, wonderful lady, ஒன்னே முக்கா புல் லேடி.
அந்த பிள்ளைக்கா?
ஹாய் ஜுஜுலிபா.
போயிட்டு வந்துட்டேங்க, போயிட்டு வந்துட்டேன்.
ஆய் போனதை நான் கேட்கல.
உள்ள பாத்ரூம்லாம் வச்சிருக்காங்க, தண்ணி தான் வரமாட்டேங்குது.
தண்ணி வரலைன்னா என்ன?
ஆய் போனவங்களாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
இப்ப தண்ணி வரணும் அவ்வளவுதானே?
ஆமா வருதா?
நீயும் தண்ணி வரலைங்கிற, நானும் தண்ணி வரலைங்கிற,
அண்ணே அண்ணே
அண்ணே
அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
படத்துல கூட அப்படி
எனக்கும் வர மாட்டேங்குதுன்னு.
இன்னும் உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை ராஜா.
இனி அது வந்தா என்ன, வரலாட்டி என்ன?
அது குளம் அடைச்சிருச்சு, இன்னும் வராது உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
கேக்குதா நாங்க பேசுறது?
அரியண்ணே
ஹலோ,
ஹலோ,
அரியண்ணே சினிமால கூட அப்படி நான் பார்க்கறனே, நல்லா கட்டி பிடிக்கிறீ அண்ணே.
என்னப்பா உன் வாழ்க்கை அப்படி பார்த்தே தான் ஓடும் போல இருக்கே.
ஆமா அண்ணே,
அதுக்கு ஏண்டா
அது நல்லதுதான்.
இன்னொருக்கா கட்டி பிடினே.
மூணு விதம் இருக்கு.
என்ன விதம்?
பார்க்கறது, கேட்கறது,
ஆ ஆஹா ஆஹா,
சரி சொல்லுனே சொல்லுனே அண்ணே
மூணு.
நிறுத்தவும், கோரிக்கை இடத்தை பூர்த்தி செய்யவும்.
சொல்லுனே.
அது அவங்களுக்கா தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆமா ஆமா.
அந்தந்த பருவத்தில் அதை அதை செய்யணும்.
ஆ ஏய் எச்சரிக்கிறேன்
உன்னை உச்சரிக்கிறேன்,
என்னது?
சொல்லு.
பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்க.
நானும் போனா போதும் ஆம்பளை பிள்ளை ஆச்சேன்னு பாக்குறேன்.
ஆம்பளை பிள்ளைய ஆச்சரியம் பார்க்கறியா?
ஆம்பளை பிள்ளை ஆச்சே அப்படின்னு பாக்குறேன்.
ஏ என்ன சவடால் ஓவரா வருது?
ஏய் என்ன மிரட்டுற நீ வச்ச ஆளா நானு?
இங்கே என்கிட்ட ரொம்ப கவனமா பேசின.
ஏய் ஏய் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒரு டைப்பான ஆளு.
எனக்கு தெரியும்.
இங்கே சிரிச்சு பேச வச்சிருக்கியா? ஏய்
இங்க பாருமா, ஏ
காமெடி காமெடி பண்ணா போயா போது.
இறங்கி அடிச்சேன்னா வச்சுக்க.
எங்க அண்ணன் இங்க பாருமா, எங்க அண்ணன் சிங்கம் தெரியுமா?
அவரை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்கு, சிங்கமா போயாம தான்.
இங்கே என்னை பத்தி உனக்கு மேட்ரு தெரியாது.
எனக்கு தெரியுங்க, சொல்லியிருக்காங்க.
பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பிழுக்க விசாரிச்சியா?
ஐயா காமெடி பண்ணாம போ.
பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பிழுக்க கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக பொறுமை.
ஏ நீ வேணா வம்பளுத்து தான் பாரு. நீ என்ன பெரிய ஆளா? நீ வம்பளு வம்பளு வம்பளியா வம்பளு வம்பளு வம்பளு.
இங்கே உச்சந்தலையில அடுத்தனா தலை வகுத்துக்குள்ள போய் வெளியே வந்து எட்டி பார்க்க.
ஏய் ஏய் யார மிரட்டுற? நீ
அண்ணே அண்ணே என்னண்ணே
என்னடா
போனா போகுன்னு விடுறு.
இந்தம்மா, இங்க தம்பிக்கு அப்படியே பொங்குதுண்ணே.
என்னப்பா செய்து உனக்கு?
ஒரு பொம்பளை புள்ள உங்க நெஞ்சில கை கொடுத்து தள்ளுதே தம்பி, நான் சொல்றேன் நீங்க அதே மாதிரி அந்த புள்ள நெஞ்சில கை கொடுத்து தள்ளுனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ ஓசில புள்ள புள்ளையும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. ஏண்டா பூத்தொட்டு வந்துக்கிட்டு இருக்கு, அதை விட்டு விட்டு நீ பெட்டில் பார்க்குற காட்சி பார்க்கலாம் நினச்சிருக்க. உனக்கு பிஞ்சு ஒரு பிஞ்சு. இந்த பார், உன்னை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வாய் பதனா கை பதனம் பிரஜாபதி பதனம்.
என்ன
நானே
அதைத்தான் சொல்றேன் நானும். வாயை பத்திரமா வச்சுக்க.
ஏழு நான் வாய்
என்கிட்ட ஏதோ கொடுத்தாலும் பறிச்சிடலாம், வாயை கொடுத்தா மட்டும் பறிக்க.
வாய் வச்சுக்கிறது எனக்கு தெரியும், வாய் வைக்கிறது எனக்கு தெரியாமையா இருக்கு?
வாய என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் எனக்கு செய்வான்.
குண்டக்க மண்டக்க பேசாத.
ஏறு வாய் பதனம் கை பதனம் பிரஜாபதி பதனம்னா என்ன?
என்ன?
ஒரு மனுஷன் வாய் பதனம்னா பேச்சு கவனமா பேசுறான், இல்லைன்னா என்கிட்ட போய் வம்புழுத்து அடி வாங்கி தான் வந்து சேரணும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. வாயிலே குத்துவாங்க.
அடுத்து கை பதனா, கையை கண்ட இடத்துல வச்சு பிரச்சனை எடுத்துக்கிறப்படாது.
கை எதுக்கு பத்தணும்? கண்ட இடத்துல இருந்தா எங்கங்க?
பொதுவா சொன்னோம்னா அதோட விட்டுறணும், அதை விளக்கமெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி ரைட்டு விடுங்க, ரைட்டு விடுங்க.
அடுத்து பிரஜாபதி பதனம்னா என்ன?
அப்படின்னா என்ன?
பிரஜாபதினா ஆம்பளைக்கு கோமணத்தை அவன் இறுக்கி கட்டணும். அவன் வாழ்க்கையில கோமணத்தை இறுக்கி கட்டினான்னா தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
அப்ப சட்டி போட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அதைத்தான் இந்த காலத்துல ஜட்டி, அந்த காலத்துல கோமணம்.
ஓ ஆ
இன்னும் அதுக்கு பேர் ஒரிஜினல் பேர் கோமணம் அல்ல, அதுக்கு பேர் தண்டு தாங்கி.
வேற என்ன? யோ என்னையா பேசுற?
அதுதான் இலக்கண பெயர். நான் சொல்றது அது தண்டு இருக்கவனுக்கு தான், இல்லாதவனுக்கு அதை பத்தி பேசல.
என்ன தண்டு தாங்கின்னு பேர் வச்சிருக்காங்க? அதுக்கு என்ன அது என்ன காரணம்?
அது தண்டை தாங்கி கொண்டிருப்பதா அதுக்கு பேர் ஆகு பெயர்.
எந்த தண்டை தாங்குது?
இலக்கணத்திலே அதெல்லாம் சொல்லணும்னா நீ படிச்சிருக்கணும், அப்பதான் உனக்கு தெரியும்.
ஏப்ப அதெல்லாம் உட்காந்து யோசிப்பியலோ?
உட்கார்ந்து யோசிக்கிற, படிக்கணும், கிராமர் தெரிஞ்சுக்கணும்.
ஆ நீங்க படிக்கிறியே, நாங்க என்னமோ படிக்காம தெரியற மாதிரி. ஏன் நீ கிராமத்து ஆளுந்தாலும் டவுன்ல நின்னு புள்ள நானு, எனக்கும் நிறைய விஷயம் தெரியும்.
என்னத்தை உனக்கு தெரிஞ்சு கிழிக்குது?
சரி நீ ஏதாவது கேட்டு பாரு, நான் கரெக்டா பதில் சொல்லு. ம் தமிழ்நாட்டு பிள்ளைதான்.
சரி, நீ தமிழ்நாட்டு பிள்ளையா? உனக்கு கலாச்சாரம் தெரியுமா?
ஏன் தெரியாமலே வந்து நிக்கிறேன்?
தமிழருடைய பண்பாடு தெரியுமா?
வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும்.
அது தெரியும்.
ஆ ஏய் அப்ப கூப்பிடுனா வரமாட்டாங்களா?
வாங்கன்னு கூப்பிடாட்டி வரமாட்டாங்களா? அது அல்ல, பண்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்க.
என்ன?
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து போறான்னா ஐம்பது வயசு கிழவி காலை நீட்டி இருந்தாலும் ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
ஆ என்ன காரணம்?
அதுதான் பண்பாடு, மரியாதை.
ஆ
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
பின்னாடி வச்சிருக்கு.
இல்ல அப்படி ஒன்றும் தெரியல உனக்கு, பரவாயில்ல, கரெக்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் ஏய் அண்ணா அண்ணா சொல்ற அண்ணா.
சரி அதை விடு. நீ நல்லா சரியான தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா இருந்தா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ எங்க கேள்வி கேளுங்க பாப்போம்.
வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் நீ எல்லாம் மனுஷனா?
யா
இவ்வளவு சபையில முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி வயசு உனக்கு டீசெண்டாவே கேட்க தெரியாதா?
என்ன இங்க வா, செக்கப் பண்ணுவோம்.
வயசு கொண்டியான்னு கேக்குற?
சரி சரி சரி, டீசெண்டாக கேட்கட்டா?
ஆ இங்கிலீஷ்ல பண்ணிட்டேங்க.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். இதில் இங்கிலீஷில் கேட்டால் உங்களுக்கு டீசெண்டாக, தமிழில் கேட்டால் அனாச்சாரமாக தெரியுதா?
அதான் சரி. ஒருத
வந்தா வந்துட்டேன்னு சொல்லு, வரலைன்னா வரலன்னு சொல்லு.
இப்போ மயிருன்னு சொன்னா அது அசிங்கமா தெரியுதுல, ஹேர் அப்படின்னு சொன்னா தெரியாது.
ஏன் திருவள்ளுவரே மயிர்னு தான் எழுதியிருக்காரு.
அப்படியே எழுதியிருக்காரு
மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரியமான எழுதியிருக்காரு. அப்புறம் என்ன பெரிய அதிசயமா சொல்ற?
திருவள்ளுவரா இல்ல அவரா? எவரா?
ஏதாவது கேளு, கன்ஃபியூஸ் ஆகாத.
சரி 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 வந்துட்டே என்ன தெரிஞ்சிருக்கும்?
இப்போ நீ வயசுக்கு வந்துட்டில, வந்திருந்தீன்னா உனக்கு அது தெரிஞ்சிருக்கும். உள்ள விட்டாங்களா?
ஏ என்னையா பேசுற? வயசுக்கு வந்து உள்ள விட்டாங்களா கேக்குற? என்னையா கேக்குற?
ஆட என்னம்மா தப்பு தப்பா குச்சிக்குள்ள விட்டாங்களா?
ஆ நாலு பக்கம் குச்சை கட்டி நடுவுல என்னை உட்கார வச்சாங்க.
ஏப்பா குச்சில உட்கார வைக்கிறது இல்லடா.
அண்ணே அதானே கிழிச்சு காயப்படு.
நீங்க எந்த பேச்சுனாலும் குச்சியை கட்டி தொங்க விட்டுட்டே தெரியலடா.
அதுக்கு இடையில இடையில காது கேட்கும், வேற ஒண்ணும் இல்லை.
குடிசை குடிசை
ஆ நாலு பக்கம் குடிசை கட்டி உட்கார வச்சாங்க.
குடிசை கட்டி உட்கார வச்சாங்களா?
உட்கார வச்சாங்க.
ஜாமான் போட்டாங்களா?
என்ன சாமா
ஜாமான் போட்டாங்களா இல்லையா?
மொட்டையா போட்டாங்கன்னா கேட்டா என்ன சாமான்னு சொல்லணும்ல.
குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போட்டிருப்பேன்.
மூணா?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா.
ஆ ஆஹா ஆ போட்டாங்க தீட்டுங்கிறக்காக.
இது மூணு ஏன் போடுறேன்? ஏன் போட்டாங்க? பைத்தியம். எதுக்கு அது போடுறது தெரியுமா?
எதுக்கு போடுறது?
கேட்டா நம்ம ஆளுங்க சொல்றது பேய் விசேஷம் அண்டாம இருக்கணும்னு போடுறாங்க.
ஆமா
பேய் என்ன உலக்கை கேட்டு பயந்துட்டா ஓடுது?
அவ இல்லையா?
இந்த உலக்கை ஏன் போடுறதுன்னா, நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஏன் போடுறது? ம்
அப்படி தாண்டும் போது அப்படி ரெண்டு பக்கம் தாண்டிட்டு நின்று குனிஞ்சு பார்க்கணும்.
எதை பார்க்கணும்?
இப்போ ரெண்டு காலுக்கு நடுவே உலக்கை கிடக்கும்.
ஆமா என்ன தெரிஞ்சுக்கணும்?
அதை பார்த்தோன்னே நீ தெரிஞ்சுக்கணும். ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னது?
ஆஹா,
நம்ம உலக்க பிடிச்சி வேலை பார்க்கற, நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க, அது அல்ல.
ஏன்னா இவ்வளவு நேரம் யாரும் கை தட்டாம இருந்தீங்க, இதுக்கு மட்டும் இப்ப கை தட்டுறீங்களே, என்ன காரணம்?
ஐயோ அல்ல, அவங்க வேற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. நம்ம மாவடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல்லு குத்தணும், இந்த உலக்க பிடிச்சி வேலை பார்க்கிற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் இந்த உலக்க.
ஓ, கூட்டி விட்டு சுத்தம் பண்றதுக்காக.
விளக்கமாறு போடுறானே ஏன்?
இது தெரியாதா எங்களுக்கு?
அதுக்கல்ல, இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் இந்த விளக்கமாறு போடுறது.
வேற என்ன? ஓ, அப்ப அந்த அப்ப அந்த அருவா கடைக்கு அது எதுக்கு?
தலைவா
கருக்கருவா.
எதுக்கு?
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை பார்க்கணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் கருக்கருவால உன்னை குறவளையே குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
ஆ ஆ, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது எல்லாம் எங்களுக்கு மட்டும் தானா இல்ல உங்களுக்கும் தானா?
என்ன பா, இது வர்றதுக்குள்ள சொல்லி முடிக்கணும்னு நினைச்சேன்.
வந்துட்ட.
நான் ஏழு வயசுல எண்ணி விட்டவ, நான் ஏழு வயசுல எண்ணி விட்டவ, பதினாலு வயசுல வச்சு நின்னவ,
ம் ம் ஹலோ. வெய்ய காலத்துக்கு நல்ல வியாபாரம். கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கு இளநீ குடிக்கிறது ரொம்ப நல்லது.
பூண்டு சிங்கணுமா?
Cool drinks
cool ட்ரிங்க்ஸா?
அடி இளநீ விற்க வந்தாங்க அம்மா.
அம்மாவை பத்தி பேசுன
நான் இன்னைக்கு யாரை பத்தியும் பேசுறதா இல்லம்மா.
ஆஹா,
யார சொல்றது தெரியல,
இளநீ விற்க வந்த அம்மா, ஓ இளநீ தெரியா சும்மா. ஒரு சாச்சூர் போகாத, ஒரு சாச்சூர் போகாதன்னு சொல்றேன். அப்ப டென்ஷன் ஆகுதா இல்லையா?
கழுக்கிறது இல்ல.
என்னைக்காவது தான் கரெக்டா வருது, அன்னைக்கும் ஒரு
ஐயா மறுபடியும்
அப்புறம் சுத்தமா மறந்தே போகும்போது இப்போ எங்கிட்டாவது போய் அதான் நல்லது.
நானே பண்றேங்க.
பூத்தட்டு கடிக்கிறாங்கன்னா நம்ம குத்துறது கடிக்கிறாங்க.
ஜெயா,
அப்பா முடிஞ்சிருச்சு.
உன்னை நான் ரொம்ப லைக் பண்றேன்.
எதுக்கு
எதுக்குடி பேய் பிடிச்சி சிரிக்க? எதுக்கு சிரிக்கிற?
சிரிப்பலையும் நீங்க தானே படிச்சீங்க. ஹலோ,
நீ நான் தான் சாச்சுவேன்.
நான் நம்பவே மாட்டேன்.
நம்ம சத்தியத்துக்கு அவ்வளவு
உங்க சத்தியத்தை நம்ப மாட்டேன், உங்க மயன் சத்தியத்தை நம்ப மாட்டேன்.
உன்னை நான் எப்படி மனசுக்குள்ள வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
சொல்லட்டா? அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அட நூறு மீனாட்சி பார்த்தாலே எவர் கண்ணுக்கு வருத்தமடி. அது அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவர் கண்ணுக்கு வருத்தமடி. கட்டாயம் நான் உன்னை சிறை எடுத்து ரெண்டு மூணாக இருக்கட்டுமே. ராஜாத்தி கல்யாண வைபோகமே அடி என்னடி ராத்திரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு அது தெய்வாசங்கலத்து வள்ளிபுரத்தை நம்ம சபையிலே இருக்குது. அது தெய்வாசங்கலத்து வள்ளிபுரத்தை நம்ம சபையிலே இருக்குது. சிங்கார மதுரை வெள்ளை அம்மா அது தினம் தினம் நடக்குது.
பேய் பிடிக்குமே.
சின்ன கண்டாக்கி எடுத்து என் கையால் கட்டி விடவா? அவன் நான் கொத்த நீ கத்த கொத்தோடு முத்தம் தரவா?
மாமா, உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
ஏமா வரணும்.
சொல்லவா?
சொல்லுடா.
நம்ம டப்பாங்கத்துல விட்டுருவோமா?
சொல்றா சொல்ல அட்ரா, எப்படி வேணும் சொல்றா.
காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே மாறி ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கோடி நினைவு ஆனந்தம் பண்பாடுதே. காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே மாறி ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கோடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே.
லா, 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 லா.
கோடை காலத்து பெண்கள் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து பூக்கள் விளையாடல் கூட.
காதல் காதல் காதல்
நானும் நன்னாளிலே கோடு கிளிகள் கோடு இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. எண்ணம் என்னென்று வையம் பொன்னென்று எங்கும் ஆனந்தராகம் அது மோகம் யோகம். மேகலை பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் மேகம் தேகத்தில் மூடிய மோகம் அந்த மோகம் யோகம். வாழ்ந்தாலும் மனைவி வளர்ந்தாலும் அருகே அனுபவிப்பே உணர்ந்திருப்பே ஏழேழு ஜென்மம் எடுப்பே. காதல் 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 வைபோகமே நானே ஒரு ஓட்டமாய் ஜோடி கொடி இணைந்து ஆனந்தம் பாடுதே.